மாலை வணக்கம் கோழி பனிச்சலத்துறை முதல்ல வந்து தயாரிப்பாளர் அருளானந்த பற்றி சொல்லணும் அருளானந்தன் தயாரிப்பில் உருவான ரெண்டு பசங்கள் முதல்ல மேத்யூ ஏகன் மிகச்சிறந்த பசங்க அவர் வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சிருக்காரு நம்ம குடும்பத்தில் ஜெயிச்சிருக்காரு எல்லாருக்கும் வந்து வாழ்க்கை வந்து ஒன்று குடும்பத்தில் வேண்டியதாகிடுவோம் தொழிலில் ஜெயிப்போம் அவர் ரெண்டு விஷயத்துலையுமே ஜெயிச்சிருக்காரு ஸோ அவர் அவருடைய என்ன தான் அதுக்கு காரணமாக இருக்கும் நல்ல மனிதர் அவருடைய பையனை முதல் முறையாக ஏகனை இந்த படத்தில் அறிமுகப்படுத்தியிருக்காரு ஏகன் வந்து கணாக்கானும் காலங்கள்ன்ற இதில் பார்த்துருப்பீங்க நீங்கள் நான் ஜோ படம் பார்க்கும்போது எனக்கு வந்து ஏகனோட கேரக்டர் வந்து நான் நான் ரொம்ப ரசித்து பார்த்தேன் அவட்டே சொன்னேன் நான் நல்லா இயல்பாக பண்ணியிருக்கேன்ல அப்புறம் அந்த டைரக்டர் வந்து அதை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார் ரொம்ப இயல்பாக இருக்குது நடித்த மாதிரியே தெரியாது ஏகன் அந்த படத்தில் பண்ணாது எனக்கு யார் இந்த பட் தனியாக தெரியாப்புல ஏகன் மட்டும் தனியாக தெரியவாப்பில் அப்படி ஒரு வெற்றி படத்தை கொடுத்தவரது அருளா தானே ஜோ படம் வந்து அவர் அவர் கம்பெனியில் விசன் சினிமாவில் வந்து ஒரு நல்ல வெற்றி படம் அந்த படத்தோட ப்ரமோஷனுக்கு கூட வந்து அவர் சரி ஒரு படம் பண்ணால் அது போயிட்டுருக்கு அப்படின்னு இல்லாமல் ஒரு புது இயக்குனருக்கு மிகச்சிறந்த அளவில் வந்து பப்ளிசிட்டி பண்ணி அந்த படத்தை ஆக்கி இன்னைக்கு ரியோ வந்து இன்னைக்கு ஒரு ஸ்டாரில் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆர்டிஸ்டாக கொண்டு வர்றதுக்கு வந்து பெரிய முயற்சி எடுத்தது அருளா ரியோவுக்கும் இந்த நேரத்தினுடைய வாழ்த்துக்கள் அந்த படம் வந்து ரியோவுக்கு வந்து ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்தது அந்த இயக்குனரும் அடுத்த கடத்துக்கு நகர்ந்து போயிருக்காரு அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அப்புறம் இந்த படத்துல வந்து சீனு ராமசாமி அவர்களை பற்றி சொல்லணும் சீனு ராமசாமி வந்து எனக்கு நானும் பாலானும் பேசிட்டு இருக்கும் அதுக்கே சொல்லுவார் சீனு வந்து எமோஷனில் கரெக்டாக கனெக்ட் பண்ணிடுவாண்டா அப்படின்றாரு படங்களில் எமோஷனில் கரெக்டா கனெக்ட் பண்ண ரொம்ப ஒரு எமோஷனா இல்லை சீனும் அதாவது வந்து நாங்களாம் வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் சரி பார்த்துக்குவோம் அப்படின்ற மாதிரி கேரக்டர் அப்படி சீனு வந்து அப்படி கிடையாது ஒரு சின்ன விஷயம்னா கூட வந்து அதை போனை போட்டு நம்மள்ட்ட அதை கொட்டி தீத்துருவா கொட்டி தீத்துவா அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நல்ல மனிதன் நிறைய தேசிய விருதுகள் வாங்கினவர் பால சார் பற்றியிலருந்து வந்த மிகச்சிறந்த இயக்குநர்களில் சீனுவும் ஒருவர் அதாவது வந்து மற்றவங்க எல்லாம் வந்து ஒரு டைப்பா ஜேனர்ல படம் பண்ணும்போது சீனு வந்து உணர்வுகளையும் மனித உறவுகளுடைய பாச போராட்டத்தையும் வச்சு படம் பண்ணக்கூடிய ஒரு சிறந்த இதை கொண்டதான் சீனும் பட் அவர் வந்து செஞ்ச மிக நல்ல விஷயம்னா மக்கள் செல்வன் விஜய சதுபதியை அறிமுகப்படுத்தி இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு ஒரு ஒரு பலமா வச்சுக்கிட்டார் அது மாதிரி தம்பி ஏகன் அந்த படத்துல வந்து அதிகப்படுத்திருக்காரு தம்பி ஏகனும் கடைசி வரைக்கும் சீனுக்கு வந்து பக்க நீங்கள் நீங்க கண்டிப்பாக கண்டிப்பா வெட்டி வெட்டியே நீங்களும் விஜயசதி பார்த்து இதை கற்றுக்கணும் கடைசி வரைக்கும் வந்து சீனுக்கு வந்து ஒரு பலமாக இருக்கணுன்றது என்னுடைய வேண்டுகோள் மற்றபடி இந்த படத்தில் நடித்த பிரிகடா வளர்கிட்டான் அந்த தங்கச்சி கேரக்டர் பண்ண உங்கள் பேரன் தான் நல்லா பண்ணியிருந்தீங்க நீங்கள் நடித்த சமயத்தில் நடித்த கூட பார்த்தேன் அதுவும் சிறப்பாக பண்ணியிருந்தீங்க இங்கே வந்து தமிழ் சினிமாவில் வந்து கலர் முக்கியம் கிடையாது நடிப்பு இருந்தால் போதுன்றதுக்கு நீங்கள் ஒரு உதாரணம் நான் அந்த அந்த படம் பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நிச்சயமாக பெரிய லெவலில் வருவீங்க பிரிகடா உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அப்புறம் ரகுநந்தன் சார் ரகுநந்தன் சாருடைய பாடல்கள் வந்து அவர் சொன்ன மாதிரி இந்த பொன்னான பட்டப்புள்ள சாங் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும் அது கொஞ்ச அது வந்து அதாவது முப்பது வருடங்கள் கடந்து கூட அந்த பாடலை கேட்கலாம் சில பாடல்கள் எல்லாம் நமக்கு இன்னைக்கு கிட்டடிக்கேன் இன்னைக்கு ஒரு அஞ்சு வருஷம் பொறுத்து நீங்க திரும்ப அந்த பாட்டை கேட்பீங்கன்னா கேட்க முடியாது பட்டு ரகுநந்தனன் சாரோட பாடல்கள் எல்லாம் வந்து ஒரு முப்பது வருடங்கள் கடந்து கூட கேட்கிற அளவுக்கு ஒரு அழகான மெலோடி நல்ல இசை கிளைங்க பட் காலம் அவருக்கு வந்து இன்னும் மிக சரியான ஒரு வெற்றியை கொடுக்கலன்னு நினைக்கிறேன் இந்த பாடல் மூலமாக அவருக்கு மிகச்சரியான வெற்றி இனிமேலாவது கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்புறம் இந்த படத்துல வந்து என்னோட நண்பர் சரவணசக்தியோட சன் அவர் ஜெயசூர்யா அவரும் நடிச்சிருக்காப்புல அப்புறம் நவீன் நடிச்சுக்க நிறையா நமக்கு தெரிஞ்ச நிறையா நடிச்சிருக்காங்க படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும் இது வந்து ஒரு குடும்ப கதை நம்ம வழக்கமாக வந்து சண்டை கப்பாடுகள் சண்டை காட்சிகள் அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வெட்டு குத்துன்னு பார்த்துட்டு இந்த படம் பார்க்கும்போது நமக்கு வந்து நம்ம நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம ரீவைன் பண்ணி பார்த்தது மாதிரி ஒரு உணர்வு இந்த படத்தில் வரும் உங்களுக்கு கண்டிப்பாக வரோம் இந்த படத்தை வெற்றியடை செய்ய வேண்டியது பத்திரிக்கையாளர்கள் உங்கள் கையில் இருக்குது நல்ல படங்களை எல்லாம் வெற்றி பெற செய்திருக்கிறீர்கள் அந்த வகையில் வந்து இந்த படத்துக்கு நீங்கள் வெற்றி பெற செய்யணும்னு சொல்லி உங்களை வேண்டி இத்தொகை முடித்துக்கோங்க நன்றி வாங்க தேங்க்யூ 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 ஸோ மச் சார் தேங்க் யூ சார் உங்களுக்கு நன்றி அப்புறம் நிகிலங்க உலகமே வந்து எல்லா எல்லா டைரக்டரும் டயர்ட் பண்ணக்கூடிய ஒரே ஆள் வந்து நிகில் நிகிலங்க ஆகணா மைக்க கொடுத்து ஓடிட்டு ஓகே நன்றி நன்றி தேங்க்யூ சார் யூ ஸோ மச் ஃபார் யுவர் வேர்ட் சார் இட்ஸ் மீன்ஸ் லாட் ஸோ அடுத்து தான் வர தேங்க்யூ ஸோ மச் வந்திருக்கக்கூடிய பிரசன் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது என்னோட வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எல்லாரும் வந்திருக்க மாதிரி ஒரு ஒரு க்ளோஸ் டு த ஹார்ட் ஃபீல் தேங்க்யூ ஸோ மச் கோழிப்பண்ணை செல்லதுறைக்கு வாழ்த்துக்கள் செல்லமுத்துவாக இருந்து செல்லதுறையாக வந்து ஒரு ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் கணக்காலும் காலங்கள்ல இருந்து இன்னொரு ஹீரோ தமிழ் சினிமாக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ காலங்கள்ல காலங்கள்ன்றது ஒரு ஸ்கூல் மாதிரி அங்கேருந்து நிறைய ஹீரோஸ் வந்திருக்கோம் நிறைய பேர் சக்சஸ் ஆயிருக்காங்க ஆயிட்டு இருக்கோம் ஸோ அதுல அடுத்து கணாக்கான காலங்கள்ல இருந்து ஒரு ஒரு ஹீரோ வந்திருக்காரு ஸோ அதை அதை பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதுவும் இது ரொம்ப க்ளோஸ் டு த ஃபேமிலி இல்லையா ஸோ என்னோட சொந்த தம்பி மாதிரி அவன் அடுத்து ஒரு படத்துல ஹீரோவா வரான்னு நினைக்கும் போது ரொம்ப ப்ரௌடாகவும் ஹாப்பியாவும் இருக்கு படத்துல நிறைய ஹார்ட் ஒர்க் தெரியுது நல்லா நடிச்சிருக்கேன் இன்னும் அழுதெல்லாம் நடிச்சிருக்க அப்படிங்கும்போது போது ரொம்ப ஐ மீன் அது பார்க்கும்போதே ஃபீல் ஸோ குட் நல்லா நடிக்கிறான் அவன் அப்படின்ற மாதிரி இருந்தது ஒன்ஸ் அகேன் அருளானந்த் சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் எவ்ரி திங் சார் ஜோ டீம்ல இருந்து நிறைய பேர் நிறைய நல்ல இடங்கள்ல நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும் போது எல்லாருக்குமே நாங்க எல்லாரும் சொன்னது அதுதான் சார் இந்த படம் எங்க எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே ஒரு அட்ரஸா இருக்கும் சார் அப்படின்னு சொன்னோம் அதை முழுசா நம்புனாரு இப்ப அந்த படத்துல இருந்து அது ஒவ்வொருத்தரும் என்னென்ன பண்றாங்கன்றது அந்தந்த படத்துல தெரிஞ்சா போதும் எல்லாருமே நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்துக்குமே அடித்தளம் நீங்க கொடுத்தது அருளானந்த் சார் கொடுத்தது ஸோ அந்த நன்றி என்னைக்குமே இருக்கும் தேங்க்யூ சோ மச் ஒன்ஸ் அகெயின் சார் ஸோ எங்க எல்லாருக்கும் பண்ணதை நம்ம பையனுக்கு எப்படி விட்டுருவீங்க அப்படின்றத நாங்கள் எல்லாருமே பேசிட்டு இருந்தது ஸோ கோழி பண்ணை செல்லதுரைக்கு அதே ஆரம்ப காலத்தில் அந்த மீன் இந்த ஃப்ரம் த ஃபர்ஸ்ட் டே அந்த பவுண்ட் அவர் கைக்கு வந்ததிலிருந்து அந்த முழு படத்தையும் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுங்கன்றது ப்ரொடியூசர் நிறைய பேர் சொல்லுவாங்க ஆனால் அதை கரெக்டாக செய்யறது அருளானந்த் சார் தான் ஸோ அவர் அந்த படத்துல என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே கொடுத்துருப்பீங்க அப்படின்றது தெரியுது ஆக்சுவலாக நான் இன்னும் பார்க்கல சார் கண்டிப்பா நல்லா வந்திருக்கும் அப்படின்றது பார்த்ததுல அந்த பொன்னானப்பட்ட புள்ள சாங் வந்து ரொம்ப ரொம்ப எமோஷனலி ஹிட் பண்ணுது சோ தங்கச்சிகளுக்கு அண்ணனா இருக்க எல்லாருக்குமே ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டா இருக்கும்னு நான் நம்புறேன் சீனு ராமசாமி சார் மண்மனம் மாறாம அந்த மண்மனத்தை இருந்து நம்மளோட நம்மளோட மனசுக்கு நேரா கொண்டு போகக்கூடிய நல்ல டேரக்டர்ல மிக முக்கியமான டேரக்டர் சீனு ராமசாமி சார் அவர் மூலியமா ஏகன் வந்து ஹீரோவா லான்ச் ஆறது நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சோ இன்னொரு மண்மனம் மாறாத ஒரு தமிழ் திரைப்படம் பாக்குறதுக்கு நாங்க எல்லாம் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சோ ஜோ எப்படி எல்லார்ட்டையும் கொண்டு போய் ரொம்ப அழகா சேர்த்தீங்களோ ஐ மீன் ஜோல நிறைய ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணோம் பட் அது எல்லாத்தையும் தாண்டி எல்லாமே தெரியப்படுத்தினது பிரசன்ட் மீடியா தான் சோ இந்த படத்துக்கும் அந்த சப்போர்ட் நீங்க தருவீங்க அப்படின்னு நாங்க முழுசா நம்புறோம் அதுக்கு முன்னராகவே ஒரு நன்றி இப்பயே சொல்லி வச்சுக்கிறோம் நாங்கள் எங்கள் சைட்ல இருந்து ஓகே த வெரி பெஸ்ட் பிரகிடா சத்யா யோகி பாபு அண்ணன் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள் ஒன்ஸ் அகெயின் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி சக்தி அண்ணன் சக்தி என்ன தொடர் படம் எல்லாமே மக்கள்கிட்ட கண்டிப்பாக போய் சேர்ந்துருவோம் அப்படின்ற நம்பிக்கையே மிகப்பெரிய அடித்தளம் இந்த படத்துக்கு இந்த படத்தையும் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துருவீங்க அப்படின்றத நம்புறேன் நான் நன்றி ஒன்ஸ் அகைன் ஆல் தி பெஸ்ட் ப்ரொடியூசர் மேத்யூ அவர்களுக்கு நன்றி அவரு அவர் ஹீரோவா அவர் வந்து உடம்புலாம் குறைக்கிறாரு போன ஜோ படத்தோட ப்ரெஸ் மீட்ல பாத்துருந்தீங்கன்னா அவர் வேற மாதிரி இருந்தாரு வந்திருக்கிறாரு இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு நான் அந்த மாதிரிலாம் பண்ணணுமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க ஓகே ஓகே தம்பி ஹீரோவா நீங்களா இல்ல இல்ல எங்கள் வீட்டு ஹீரோ இனிமே எல்லாரோட ஹீரோ ஏகன் தானே ஆஹா சார் த வெரி பெஸ்ட் ஏகன் அண்ட் கோழிப்பண்ணை செல்லது டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அருளானந்த சாருக்கு ஒன்ஸ் நன்றிகள் தேங்க்யூ சார்

விஷ சினிமா நீங்கள் ஒரு படம் பண்ணணும்னா ஒரு ஐம்பதுலேருந்து நூறு பேர்கிட்ட கதை சொல்லணும் சார் அவ்வளோ ஆர்வமாக இருப்பாங்க அந்த கதை எனக்கு ஒரு கதை பிடிச்சிருக்கு அது உங்களுக்கெல்லாம் பிடிக்கும் பாருங்கன்னு சொல்லி அதை சீனுராமசாமி முத தடவை எங்கள் பசங்க ஒரு நாலு பேர் இருக்காங்க அவங்ககிட்டே சேர்த்து சொல்லுங்கன்னு சொல்லி சார் கொஞ்சம் கூட அதை பற்றிலாம் யோசிக்காமல் நாங்களாம் ஒரு ஆளா எங்கிட்டலாம் வந்து இந்த கதையை என்கிட்ட சொன்னாங்க அப்போ இருந்து சீனுராமசாமி சார்ட்டெல்லாம் அம்ம கதை கேட்குறதாங்கிற மாதிரி பயந்துட்டு உட்காந்துருந்தோம் பட் சார் சொல்ல ஆரம்பித்து அந்த கதைக்குள்ளே நான் கதையாகவும் கேட்டிருக்கேன் பவுண்டும் படிச்சிருக்கேன் படமாகவும் பார்த்துட்டேன் இப்படி சொல்றது சார் சொல்லும் போது என்ன இருந்துச்சோ அதுல சரி இதோ இவ்வளோ கஷ்டமாக இது இவ்வளோ எமோஷன் இப்படின்னா ஒன்றா அது அங்கே முடியாது அடுத்து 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 அடுத்துன்னு சொல்லி ஒருத்தன் இழக்கிறதுக்கு என்னெல்லாம் இருக்கோ அந்த இழக்கிறது உண்மையா மனசார நமக்கு பிடிச்சவங்களுக்காண்டி இழந்தா என்னவா இருக்கணும் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க இந்த படம் ஒரு பெரிய ஹோப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் அண்டு நான் இங்கே என்ன சொல்லணும்னு தெரியாதான் இந்த படம் ரொம்ப பெரிய அழகான ஒரு எமோஷனல் படமாக இருக்கும் என் படத்தில் முடிஞ்சவராக அவனை நடிக்காமல் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நான் சொல்லி நிறைய லிமிட்டேஷன் வச்சுருந்தேன் அதை விட அதிகமாக சார் லிமிடேஷன் வச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் தம்பி அப்படி பண்ணியிருக்கான் ரொம்ப நடிச்சிருக்கான்னு சொல்ல முடியாது அப்படி அவ்வளோதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சார் ஒன்று பண்ணியிருக்காங்க ரொம்ப அழகாக இருக்கு ரொம்ப அழகான படம் ரகுநந்தன் சார் எல்லார அது சொல்றாங்க பட் எப்படி சொல்றது அண்டர் ரைட்டர்னு ஒரு வார்த்தை அவர் அண்டர் ரைட்டர் எனக்கு சொல்லத் தரல பட் நீர் பறவையா இருக்கட்டும் ஒவ்வொரு படத்திலும் அவர் திரும்பத்தமா ப்ரூவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு இப்போது ரீசெண்ட்டாக வந்த மெலடி பாட்டு மெலடி சாங்ஸில் இந்த இது இப்போ நீங்கள் ரெண்டு கேட்ட சாங் இல்லாமல் இன்னொரு பாட்டு இருக்குது ஒரு லவ் சாங் இருக்குது இந்த மாதிரி மெலடி சாங் எங்கேயுமே கேட்க பார்த்துருக்க முடியாது ரொம்ப நாள் ஆச்சு யாருமே போட மாட்டுறாங்க உண்மையாகவே அவ்வளோ அழகான சாங்ஸ் கொடுத்துட்ருக்காங்க ஸோ அவங்களுக்கும் டீமுக்கும் வாழ்த்துக்கள் வெயிடா மா சத்தியாக வாழ்த்துக்கள் சார் சத் சார் இருக்கார் ஸோ அவர் பார்த்துப்பாரு நல்லபடியாக எல்லாமே இது பண்ணிப்பாங்க நான் நம்புகிறேன் ரொம்ப தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் ஸோ அந்த ஃப்ளோலேயே வந்து கதை சொல்லிடுறீங்க எல்லோருக்கும் வணக்கம் முதல்ல இந்த படத்தை எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அருளானந்த் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன் அப்புறம் மேத்யூக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் சீனு சார் வந்து என்னுடைய குருநாதர் ஏன்னா சாரோட நாலாவது படம் இப்போ ஒர்க் பண்ணுறேன் தென்மேற்கு பருவ காற்று நீர்ப்பறவை முழக்கம் அப்புறம் சலத்துறை சீனு சார் படத்தில் வந்து எனக்கு மேக்சிமம் வந்து எப்படின்னா மற்ற படங்கள்லாம் இப்போ அயோத்தி பண்ண அதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் பண்ணிடுவோம் சாருடைய படங்கள் மட்டும் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீடமா இருக்கும் அதாவது டியூன் கம்போஸ் பண்றதா இருக்கட்டும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்றதா இருக்கட்டும் எனக்கு வந்து அவரு வந்து எப்பவுமே நீ வந்து ஃப்ரீயா டைம் எடுத்துக்கிட்டு நல்லா யோசித்து நல்லாவே எனக்கு வந்து ஒரு அது அது ஒரு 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 மைல்கெல்லாம் இருக்கணும் அந்த சாங் வந்துட்டு தான் எங்கிட்ட ஒவ்வொரு படமும் என்கிட்ட வேலை வாங்கிடுவாங்க ஸோ இந்த படத்தில் அந்த அஞ்சு சாங்குமே அதுக்கு வரதுக்கு ரீசன் வந்து சாருடைய எனக்கு கொடுத்த அந்த ஃப்ரீடம் தான் தென்மேற்கு பறவைட்ல இருந்து அதாவது கள்ளிக்காட்டில் பிறந்த தாயாக இருக்கட்டும் நீர்ப்பறையில் பரவர சாங்காக இருக்கட்டும் எல்லாமே எனக்கு சார் வந்து ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்து ஒர்க் பண்ணனால தான் ஒவ்வொரு சாங்குமே ஹிட் சாங்காக வந்துச்சு இந்த படத்துலையும் அப்படி தான் பொன்னான பட்டபில் வந்து லாஸ்ட்டாக தான் பண்ணோம் ஸோ நான் அப்படியே சொன்னேன் சார் ஏற்கனவே ஒரு டியூன் பண்ணி கொடுத்தேன் சார்கிட்ட வந்துட்டு சார் நான் இன்னொரு டியூன் ஒன்று கம்போஸ் பண்ணுறேன் சார் அப்படி சொன்னால் அவர் அதுக்கு நீங்கள் டைம் எடுத்து பண்ணிக்கோ அப்படின்னு டைம் கொடுத்தாங்க அது டியூன் பண்ணதுக்கப்புறமாவே ரொம்ப ரசிச்சார் ஆக்சுவலாக அது மாதிரி வைரமுத் சார் அதுக்கு லிரிக்ஸ் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணி கொடுத்தாங்க ஸோ இந்த படத்தில் மொத்தம் அஞ்சு சாங்கு அஞ்சுமே வேறு வேறு ஜோனரில் இருக்கும் அதுக்கப்புறமா இந்த படம் வந்து இப்போ நம்ம வந்து சாங் பண்ணி கொடுத்துட்டேன் படம் எனக்கு ரீரிக்கார்டிங் வருது ரீரிக்கார்டிங் ஃபஸ்ட்டு நான் பார்க்கும்போது தென்மேற்கு பருவ காற்று வேறு ஒரு ஸ்டைல் நீர்ப்பறவை வேற ஒரு ஸ்டைல் இடிமுழக்கம் வேற ஒரு ஸ்டைல் இது டோட்டலாக ஒரு ஒரு முள்ளும் மலரும் ஒரு கிழக்கு சின்ன ஒரு பாசம் மலர் மாதிரி ஒரு அழகான ஒரு அன்னந்தங்கச்சு படமாக இருந்துச்சு ஸோ எப்பவுமே சீனிதார் படத்தில் ரொம்ப எமோஷ்னல் ஏரியா நிறைய இருக்கும் இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஒரு ஏகன் பிரதர் வந்து நான் பார்த்துட்டு ஆக்சுவலாக ஜோ படம் பார்த்தேன் இதில் வந்து வேறு ஒரு ஒரு டைமென்ஷனாக நடிச்சிருக்கார் எப்படின்னா ஒரு நீங்கள் அங்கே வந்து ஏகனாக இல்லாமல் ஒரு செல்லத்துறையாக தான் நீங்கள் பார்க்க முடியும் அந்த ஸ்கிரீனில் வந்து ஒரு செல்லத்துறையாக வாழ்ந்திருக்கார் நான் ப்ரொடியூசர்கிட்ட கூட அடிக்கடி சொல்லுவேன் டைரக்டர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே அந்த வாழ்வியல் வந்து ரொம்ப அழகாக எடுத்துடுவார் சார் சார் வந்துட்டு ஒரு சினிமா பார்க்குற மாதிரி இருக்காது நம்மளை அப்படியே அந்த ஊருக்கு கொண்டு போயிடுவார் அந்த அந்த கேரக்டர்ஸ் எந்தெந்த ஊரில் இருக்காங்களோ அந்தந்த ஊருக்கு நம்மளை எடுத்துகிட்டு போயிடுவார் அந்த மாதிரி தான் அந்த படமும் பாபு சாராக இருக்கட்டும் பிரகிடாவாக இருக்கட்டும் தங்கச்சான வச்சா அவங்க நினச்சி அப்புறம் லியோ எல்லாருமே ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது வாழ்ந்துருக்காங்க ஆக்சுவலாக ஒரு நீங்கள் சினிமாவாக பார்க்காம ஒரு கேரக்டராக பார்க்காம அந்த ரெண்டு ரெண்டு ரெண்டே கால் மணி நேரம் படம் அந்த ஊரில் உட்காந்து நீங்கள் அவங்களோட வாழ்ந்துட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் கேமராமேன் அசோக்காக இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ என்னுடைய குருநாதனால் எனக்கு பேசுறதுக்கு ஒன்றும் ஒன்றா ரொம்ப ரிப்பாகுது தேங்க்யூ ஸோ மச் சார் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ சார்